தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். ஆதியந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். கிரேக்க ஹூன யவனர்கள் புயலைப் போல தாக்கின. பஞ்ச நதிக்கரை தனில் தோல்வி கண்டு சாய்ந்தனர். பஞ்சு போல் பறந்தன காற்றிலே கலந்தனர். கால வெள்ள போக்கிலே கடலுடன் கரைந்தனர். பாரதத்தின் வீரசக்தி பாரிலே ஜொலித்தது, பாரிலே ஜொலித்தது. தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். பாரதத்தின் மண்ணிலெங்கும் சுயநலம் படர்ந்தது. பராக்கிரமம் வளர்த்திடும் மரபுகள் தகர்ந்தன. போக வசதி ஆசையில் மூழ்கி வாழ்ந்த வேளையில் துரோகிகள் மலிந்தனர், சுதந்திரம் அழிந்தது. தேசபக்தி ஜோதி ஏற்றி புத்துணர்வெழுப்புவோம், புத்துணர்வெழுப்புவோம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். உணவு உடைகள் ஜாதிகள் வழிபாட்டில் வேற்றுமை. உள்ளத்திலே கோவில் கொண்ட தர்மத்திலே ஒற்றுமை. முந்தையரின் உதிரம் நம்மை ஒரு குடும்பமாக்குது. ஒருமையை உடைக்க வரும் மடமையை அகற்றுவோம். ஒன்றுபட்ட பாரதத்தின் எழுச்சி கீதமேது, எழுச்சி கீதமேது. தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். அதம சக்தி ஓங்கி எங்கும் தலை விரித்து ஆடுது. அந்நிய வலை விரித்து வேட்டையும் நடக்குது. அன்னை அலறி அழும் குரல் நெஞ்சையே உருக்குது. ராஷ்டிரபக்தி நறுமணம் நாட்டிலே நிரப்புவோம். நாட்டினை எழுப்புவோம். இன்றைய பணி இது, இன்றைய பணி இது. தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம். ஆதியந்தமற்றதிந்த அமரபூமி பாரதம். தேவலோகமே வியக்கும் எம்மருமை தாயகம்.